இப்போ முன்னெல்லாம் கொய்யாக்காய் வந்து ரொம்ப கம்மியில் மலிவாக கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தா இது ஒரு மருந்து மாதிரி ஆகிப்போச்சு ஜனங்களுக்கு. சுகர் பேஷண்ட்டுங்களுக்கு கம்பல்சரி சாப்பிட சொல்கிறார் டாக்டர். முன்ன நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இந்த காய் இப்போ எண்பது ரூபா ஆகிட்டு கேஜி. ஏன்னா அளவுக்கு அதிகமாக நைன்ட்டி பர்சன்ட் ஜனங்க இன்றைக்கி கொய்யாக்காய் விரும்பி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டே சாப்பிட்ணும். உடம்பு நல்லா இருக்கணும்னா கொய்யாக்காய் சாப்பிட்ணும். டாக்டர் கம்பல்சரி சொல்கிறார், போ கொய்யாக்காய் சாப்பிடு, உனக்கு அதில் ஃபுல்லாக சுகர் டவுன் ஆகும், நல்லா நார்மலாக இருக்கும் பாடின்னு சொல்லியிருக்காரு. அதால் இங்கே வந்து இப்போ கொய்யாக்காய்க்கு ரொம்ப டிமாண்ட் ஆகிட்டுக்குது. கொய்யாக்காவை வந்து முன்னெல்லாம் மத்துங்களெல்லாம் கிடைக்கும். இப்போ ஒதுக்கிறாங்க போய் அறுக்க போனாக்கா, ஏய் போடா போடான்னு சொல்லிட்டாங்க. எப்படி இப்போ சைஸ் பார்த்தீங்களா? ஆ ஐயோ, ரெண்டு நாள் சாப்பிட்லாம் ஒரு கொய்யாக்காய், அவ்வளோ பெரிய கொய்யாக்காங்க. இங்கே இந்தம்மா வந்து கொஞ்சம் கம்மி கொடுக்குது. பாவம் கொஞ்சம் பேரை பார்த்து கொஞ்சம் ஃப்ரீயாகவும் கொடுத்துருது, கொஞ்சம் பேர்கிட்ட கம்மியாக வாங்குது. எப்படி எப்படி அட்ஜஸ்ட் பண்ண போகுது. நல்லா பப்பாயா கூட பாரு, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பப்பாயா வாங்க முடியலன்னா இருபது ரூபா ஒரு பிளேட்டு. நல்ல அருமையான ஒரு எல்லாமே நல்லாயிருக்கும். நாட்டி பழங்கள்லாம் பழமெல்லாம் கிடையாதுங்க, எல்லாம் நாட்டி தேன் மாதிரி இருக்கும். இதுவும் சுகருக்கு நல்லது. நல்ல நார்மல் ஃபுட்டு இதெல்லாம். இப்போல்லாம் மழை கிழெல்லாம் கிடையாது, எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையான பழங்க பழம் எல்லாம் நாட்டி பழம்.
இப்போ மழைக்கு வியாபாரம் கம்மி தான். கொய்யாக்காய் வந்து ஒன்றரை கேஜி நூறுரூபா, ரெண்டு கேஜி நூறுரூபா, கேஜி நாற்பது ரூபா அப்படி தான் போயினுக்குது. ஆனாலும் வந்து இங்கே மாமூலாக கட் பண்ணி வைக்கிறதுனால கொய்யாக்காவும் கட் பண்ணி வச்சாலும் சாப்பிட்றாங்க, அப்படியேவும் வாங்கிட்டு போயிடுறாங்க, பப்பாயாவும் வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்போ பனி மழை ஜாஸ்தி இருக்கிறதுனால கொஞ்சம் வியாபாரம் கம்மி தான், வியாபாரம் இல்லை. இப்போ வந்துட்டு ஒரு கேஜி நூறுரூபா போட்டுருந்தேன் கொய்யாக்காய், கேஜி அறுபது ரூபா கூட பப்பாயா போட்டுருந்தேன். இப்போ வந்துட்டு மூணு கேஜி நூறுரூபா பப்பாயா, கேஜி கொய்யாக்காய் கூட இப்போ கம்மி தான். ஏன்னா மழை இருக்கிறதுனால கம்மியாயிடுச்சு. அதே வெயில் இருந்துச்சுன்னா ரேட்டு ஜாஸ்தி தான். இப்போ வந்து விளைச்சல் கம்மியாக இருந்துச்சுன்னா, மார்க்கெட்டு கம்மியாக ஐட்டம் வந்துச்சுன்னா ரேட்டு ஜாஸ்தி ஆகுது. ஜாஸ்தி வந்துச்சுன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாகுது. ஐம்பது ரூபா கேஜி நூறுரூபா.
இதுக்கு முன்னாடி எத்தனை கேஜி கொடுத்தீங்க? ஒரு கேஜி நூறுரூபாக்கு
முன்னாடி வந்துட்டு மூணு கேஜி நூறுரூபா போட்டிருந்தேன். இப்போ வந்து கம்மியாக தான் வருது, ஒரு கேஜி ஐம்பது ரூபா. இப்போ வந்துட்டு கொய்யாக்காய் வந்து அதுக்கு முன்னே வந்து நூறுரூபா போட்டிருந்தேன். இப்போ எண்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா, யார் எப்படி கேட்குறாங்களோ அப்படி போட்டுருக்குறோம். ஐம்பது ரூபா கூட லாபம் வந்தாலும் வரலைனாலும் மழைக்கு ஓடாது இல்லையா, வர அளவுக்கு போட்டுன்னு தான் இருக்கும்.
உங்களுக்கு லாபம் இருக்குதா அதில்?
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Bed.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.